Yours lucky numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ARJ Krishna, numerologist, vastu gems consultant. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பங்குச்சந்தை மற்றும் லாட்டரியில் உங்களை ஜெயிக்க வைக்கும் நம்பர் எது? Share market and lottery. Lottery, share market, இதில் ரெண்டுலேயுமே உங்களை ஜெயிக்க வைக்கிற நம்பர் எது? புரியுதுங்களா? ரெண்டுமே விளையாட்டு தான். புரியுதுங்களா? ரெண்டுமே ஒரு விளையாட்டு தான். அது இப்படியும் போகும், அப்படியும் போகும், ஜெயிக்கவும் முடியும், தோக்கவும் முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளே. ஸோ இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஈடுபடும் போது அவங்க டேட்டா பர்த்துக்கு தகுந்த மாதிரி எந்த நம்பர் வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் அதுக்கான லக்கான நம்பர்லாம் இருக்குங்க. லாட்ரி யோகம், இந்த நம்பர்ஸ் எல்லாம் லாட்ரியில் லக்க கொடுக்கும் இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு. புரியுங்களா? லாட்ரிக்கு இந்த நம்பர் வாங்குங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். இதெல்லாம் உண்மைதான். லக்கான நம்பர் லாட்ரிக்கு இருக்குதுங்க. புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் தேதி, உங்கள் தேதி என்ன அது கண்டுபிடிக்கணும், உங்கள் விதி என்ன அது கண்டுபிடிக்கணும், உங்கள் சூட்சம் என்னென்ன அது கண்டுபிடிக்கணும். இது எல்லாம் பார்த்து உங்களை பற்றி அடிப்படையான ஜாதக அமைப்பு பார்த்து எல்லாமே சரியான முறையில் பார்த்துட்டு ஃபைனலாக செக் பண்ணணும். அப்போ தான் அது கண்டுபிடிக்க முடியும். ஒரு பொதுவாகவே நான் ஒரு நம்பர்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. ஒருவேளை சார் ஏதோ நம்பர் சொல்லிட்டாங்க அதை ஃபாலோ பண்ணுவோன்னு சொல்லி அதை போய் அதில் ஏதாவது லாஸ் ஆச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது இல்லையா? ஓகே, ஆய்வு செய்யாமல் எதுவுமே நாம் பரிந்துரைக்க தயாராக இல்லை. நல்லா புரிஞ்சுங்க, இது விளையாட்டு விஷயம் அல்ல. ஆனால் நீங்கள் விளையாடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் அதை விளையாட்டு விஷயமா நினைக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் பணம் போடுறீங்க, அதில் நீங்கள் லாஸ் ஆகக்கூடாதுன்றதுனால சொல்கிறேன். லாட்ரியாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட் அப்படின்றது ஒருத்தர் பெரிய அளவில் கோடீஸ்வரனாக்கும் வீழ்ச்சிக்கும் கொண்டு வந்துடும். புரியுதுங்களா? ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டு நிறைய லாஸ் ஆனவங்களும் இருக்காங்க, பெருசாக சம்பாதிச்சவங்களும் இருக்காங்க. அதனால் ரெண்டுமே நடக்கும். அப்போ நீங்கள் எல்லாமே பார்க்கணும், டேட் பார்க்கணும், டைம் பார்க்கணும், அந்த டேஸ் பார்க்கணும், லக்கான நம்பர் பார்க்கணும், உங்களுடைய நேம் நம்பர் பார்க்கணும், பிஸ்னஸ் நம்பர் பார்க்கணும். இப்படி நிறைய விஷயங்களை பார்த்து எல்லாமே சரியாக அமைச்சிக்கிட்டேன்னு வச்சுங்க. லக்கி டீட்டெயில்ஸ்லாம் சரியான அமைச்சு சரியான டைமில் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது யோகமாகத்தான் இருக்கும், மாற்றுக்கிறதே கிடையாது. புரியுதுங்களா? சேலஞ்ச் வேணாலும் பண்ணிக்கிறேன். ஆனால் அதே மாதிரி தான் லாட்ரி. லாட்ரி என்பது 1,00,000 பேர்கிட்ட வாங்கிட்டு ஒரு ஆளுக்கு காசு கொடுக்குற விஷயம். புரியுங்களா? பரிசுன்றது ஒரு ஆளுக்கு தானே கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம். இது எனக்கு அமையுமா சார் அப்படின்னா அமையணும் அப்படின்னு விதி இருக்கிறனால தான் என்னை கான்டாக்ட் பண்ணுறீங்க. புரியுதுங்களா? எல்லாருமே கான்டாக்ட் பண்ணுறாங்களா? லாட்ரியில் எனக்கு பரிசு விழுவுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாருன்னா எங்கேயோ அங்கே வந்து அவங்களுக்கு அந்த கர்மா இருக்குன்னு அர்த்தம். புரியுங்களா? அப்படி அதை பற்றியே சிந்தனை உள்ளவங்களுக்கு அந்த கர்மா இருக்குதுன்னு அர்த்தம்.
சிந்தனையே இல்லாதவங்க லாட்டரியே வாங்க மாட்டாங்க, பரிசு விழுவாது. சிந்தனை இருக்கிறதுனால தானே வாங்க சொல்லுது. அது வாங்கி பாக்கெட்டில் போடுறீங்க, ஒரு நாள் பரிசு அடிக்குது, பல நாள் ஒன்றுமே இல்லாமல் போகிறது உண்டு. ஸோ அதுதான் கர்மா. ஓகேங்களா? அப்போது அது கூட புத்திசாலித்தனமாக நமக்கு எது லக்காக இருக்கோ அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வச்சுன்னு வச்சுங்க, வாங்கினேன்னு வச்சுங்க, நிச்சயமாக நமக்கு அது வெற்றியை கொடுக்கும், அல்ல அல்ல பணம் கொடுக்கும். புரியுதுங்களா? ஸோ அந்த லக்கி கால்குலேஷன் என்ன, அது என்ன, இந்த லக்கி டீட்டெயில்ஸ் என்னன்றதை என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்ல தயாராக இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.